ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி வாரார்.
அதே சமயத்தில் கேரள நாட்டில் ஒரு விசேஷ சம்பவம் நடந்தது. காலடி என்னும் இடத்தில் ஒரு மகான் அவதரித்தார். இளம் பிராயத்தில் அவர் உலகைத் துறந்து சந்நியாசியானார். வடமொழியில் உள்ள சகல சாஸ்திரங்களையும் படித்து கரை கண்டார். வேத உபனிஷதம், பகவத்கீதை, பிரம்மசூத்திரம் இவற்றின் அடிப்படையில் அத்வைத வேதாந்த கொள்கையின் கொடியை நாட்டினார். வடமொழியில் பெற்றிருந்த வித்வத்தின் உதவியினால் பாரத தேசம் முழுவதும் திக்விஜயம் செய்து ஆங்காங்கு 8 அத்வைத மடங்களை ஸ்தாபனம் செய்தார். இவருடைய கொள்கையை ஆதரித்த அத்வைத சந்நியாசிகள் நாடெங்கும் பரவிச் சென்றார்கள். இவ்விதம் தமிழ்நாட்டில் நம் கதை நடந்த காலத்தில், அதாவது சுமார் 980 வருடங்களுக்கு முன்பு, பெரியதொரு சமய கொந்தளிப்பு ஏற்பட்டிருந்தது. இந்த கொந்தளிப்பிலிருந்து தீங்கு தரும் அம்சங்கள் சிலவும் தோன்றிப் பரவின. வீர வைஷ்ணவர்களும் வீர சைவர்களும் ஆங்காங்கு முளைத்தார்கள். இவர்கள் கண்ட கண்ட இடங்களில் எல்லாம் சண்டையில் இறங்கினார்கள். இந்த வாதப் போர்களில் அத்வைதிகளும் கலந்து கொண்டார்கள். சமய வாதப் போர்கள் சில சமயம் அடிதடி சண்டையாக பரிணமித்தன. இந்த 980 ஆண்டுகள் என்பது 1950இல் எழுதப்பட்ட இந்த புதினம் என்பதை நேயர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த காலத்து சைவ வைஷ்ணவ போரை விளக்கும் அருமையான கதை ஒன்று உண்டு. ஸ்ரீரங்கத்து வைஷ்ணவர் ஒருவர் திருவானைக்காவல் ஆலய வெளிச்சுவரின் ஓரமாகப் போய்க் கொண்டிருந்தார். தலையில் திடீரென்று ஒரு கல் விழுந்தது. காயமாகி இரத்தமும் கசிந்தது. வைஷ்ணவர் அண்ணாந்து பார்த்தார். கோபுரத்தில் ஒரு காக்கை உட்கார்ந்தபடியால் அந்த பழைய கோபுரத்தின் கல் இடிந்து விழுந்திருக்க வேண்டும் என்று அறிந்தார். உடனே அவருக்கு காயமும் வலியும் மறந்து போய் ஒரே குதூகலம் உண்டாகிவிட்டது. ஸ்ரீரங்கத்து வீர வைஷ்ணவ காக்காயே, திருவானைக்காவல் சிவன் கோவிலை நன்றாக இடித்து தள்ளு என்றாராம். அந்த நாளில் இத்தகைய சைவ வைஷ்ணவ வேற்றுமை மனப்பான்மை மிகவும் பரவியிருந்தது. இதை தெரிந்து கொள்ளுதல் பின்னால் இந்த கதையை தொடர்ந்து நாம் கேட்பதற்கு மிக அனுகூலமாக இருக்கும். ஓடம் அக்கறை சென்றது. சைவ பெரியார் ஆழ்வார்க்கடியானை பார்த்து, நீ நாசமா போவ என்று கடைசி சாபம் கொடுத்துவிட்டு தம் வழியில் போனார். வந்தியத்தேவனுடன் வந்த கடம்பூர் வீரன் பக்கத்தில் உள்ள திருப்பனந்தாளுக்குச் சென்று குதிரை சம்பாதித்து வருவதாகச் சொல்லிப் போனான். ஆழ்வார்க்கடியானும் வந்தியத்தேவனும் ஆற்றங்கரையில் அரசமரத்தின் அடியில் உட்கார்ந்திருந்தார்கள்.
அந்த மரத்தின் விசாலமான அடர்ந்த கிளைகளில் நூற்றுக்கணக்கான பறவைகள் மதுரமான கலகலத்வனி செய்து கொண்டிருந்தன. வந்தியத்தேவனும் நம்பியும் ஒருவருடைய வாயை ஒருவர் பிடுங்கி ஏதாவது விஷயத்தை கிரகிக்க விரும்பினார்கள். முதலில் சிறிது நேரம் சுற்றி வளைத்துப் பேசினார்கள்.
ஏன் தம்பி, கடம்பூர் மாளிகைக்கு என்னை அழைத்து போகாமல் விட்டுவிட்டு போனாயல்லவா?
நான் போவதே பெரிய கஷ்டமாக போய்விட்டது நம்பிகளே.
அப்படியா? பின் எப்படித்தான் போனாய்? ஒருவேளை போகவில்லையோ?
போனேன் போனேன். ஒரு காரியத்தை உத்தேசித்து விட்டால் பின்வாங்கி விடுவேனோ? வாசற் காவலர்கள் தடுத்தார்கள். குதிரையை ஒரு தட்டு தட்டி உள்ளே விட்டேன். தடுத்தவர்கள் அத்தனை பேரும் உருண்டு தரையில் விழுந்தார்கள். பிறகு அவர்கள் எழுந்து வந்து என்னை சூழ்ந்து கொள்வதற்குள் என் நண்பன் கந்தமாறன் ஓடி வந்து என்னை அழைத்துப் போனான்.
அப்படித்தான் இருக்கும் என்று நான் நினைத்தேன். மிக்க தைரியசாலினி. அப்புறம் என்ன நடந்தது? யார் யார் வந்திருந்தார்கள்?
எத்தனையோ பிரமுகர்கள் வந்திருந்தார்கள். அவர்களுடைய பெயரெல்லாம் எனக்கு தெரியாது. பழுவேட்டரையர் வந்திருந்தார். அவருடைய இளம் மனையாளும் வந்திருந்தாள். அப்பப்பா, அந்த பெண்ணின் அழகை என்னவென்று சொல்வது?
நீ பார்த்தாயா என்ன?
ஆமாம், பார்க்காமலா? என் நண்பன் கந்தமாறன் என்னை அந்தப்புரத்துக்கு அழைத்துச் சென்றான். அங்கே பார்த்தேன். அவ்வளவு ஸ்திரீகளிலும் பழுவேட்டரையரின் இளையராணிதான் பிரமாத அழகுடன் விளங்கினாள். மற்ற கருநிறத்து மங்கையர்க்கு நடுவில் அந்த ராணியின் முகம் பூரண சந்திரனைப் போல பொலிந்தது. அரம்பை, ஊர்வசி, திலோத்தமை, இந்திராணி, சந்திராணி எல்லோரும் அவளுக்கு அப்புறம்தான்.
அடேங்கப்பா, ஒரேடியாக வர்ணிக்கிறாயே. பிறகு என்ன நடந்தது? குரவை கூத்து நடந்ததா?
நடந்தது. மிகவும் நன்றாயிருந்தது. அப்போது உம்மை நினைத்து கொண்டேன்.
எனக்கு கொடுத்து வைக்கவில்லை. இன்னும் என்ன நடந்தது?
வேலநாட்டம் நடந்தது. தேவராளனும் தேவராட்டியும் மேடைக்கு வந்து ஆவேசமாக ஆடினார்கள்.
சன்னதம் வந்ததா? ஏதாவது வாக்கு சொன்னார்களா?
ஆஹா, நினைத்த காரியம் கைகூடும், மழை பெய்யும், நிலம் விளையும் என்றெல்லாம் சன்னதக்காரன் சொன்னான்.
அவ்வளவுதானா?
இன்னும் ஏதோ ராஜாங்க விஷயமாகச் சொன்னான். நான் அதை ஒன்றும் கவனிக்கவில்லை.
அடடா, இவ்வளவுதானா? கவனித்திருக்க வேண்டும் தம்பி. நீ இளம்பிள்ளை, நல்ல வீர பராக்கிரமம் உடையவனாக தோன்றுகிறாய். ராஜாங்க விஷயங்களைப் பற்றி எங்கேயாவது யாராவது பேசினால் காதில் கேட்டு வைத்துக் கொள்ள வேண்டும்.
நீர் சொல்வது உண்மை. எனக்கு கூட இன்று காலையில் அப்படித்தான் தோன்றியது.
காலையில் தோன்றுவானேன்?
காலையில் கந்தமாறனும் நானும் பேசிக்கொண்டே கொள்ளிடக்கரை வரையில் வந்தோம். ராத்திரி நான் படுத்து தூங்கிய பிறகு கடம்பூர் மாளிகைக்கு வந்திருந்த விருந்தாளிகள் கூட்டம் போட்டு ஏதேதோ ராஜாங்க விஷயமாக பேசினார்களாம்.
என்ன பேசினார்களாம்?
அது எனக்கு தெரியாது. கந்தமாறன் ஏடாகூடமாகச் சொன்னானே தவிர தெளிவாகச் சொல்லவில்லை.
ஏதோ ஒரு காரியம் சீக்கிரம் நடக்கப் போகிறது, அப்போது சொல்கிறேன் என்றான். அவன் பேச்சே மர்மமாயிருந்தது. ஏன் சுவாமிகளே, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
எதை பற்றி?
நாடு நகரமெல்லாம் ஏதேதோ பேசிக் கொள்ளுகிறார்களே. வானத்தில் வால் நட்சத்திரம் காணப்படுகிறது, ராஜாங்கத்துக்கு ஏதோ ஆபத்து இருக்கிறது, சோழ சிம்மாசனத்தில் மாறுதல் ஏற்படும், அப்படி இப்படி என்றெல்லாம் பேசிக் கொள்ளுகிறார்கள். தொண்டை மண்டலம் வரையில் இந்த பேச்சு எட்டியிருக்கிறது. இன்னும் யார் யாரோ பெரிய கைகள் சேர்ந்து அடிக்கடி கூடி அடுத்த பட்டத்துக்கு யார் என்று யோசித்து வருகிறார்களாம். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? அடுத்த பட்டத்துக்கு யார் வரக்கூடும்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது தம்பி. ராஜாங்க காரியங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நான் வைஷ்ணவன், ஆழ்வார்களின் அடியார்க்கு அடியான். எனக்கு தெரிந்த பாசுரங்களை பாடிக்கொண்டு ஊர் ஊராகத் திரிகிறவன்.
இவ்வாறு ஆழ்வார்க்கடியான் கூறி
திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன்
என்று பாடத் தொடங்கவும் வந்தியத்தேவன் குறுக்கிட்டு, உமக்கு புண்ணியமாக போகட்டும், நிறுத்தும் என்றான்.
அடடா, தெய்வத்தமிழ் பாசுரத்தை நிறுத்தச் சொல்லுகிறாயே.
ஆழ்வார்க்கடியான் நம்பிகளே, எனக்கு ஒரு சந்தேகம் உதித்திருக்கிறது, அதை சொல்லட்டுமா?
நன்றாகச் சொல்லு.
தடியை தூக்கிக் கொண்டு அடிக்க வரமாட்டீரே.
உன்னையா? உன்னை அடிக்க என்னாலே முடியுமா?
உம்முடைய வைஷ்ணவம், பக்தி, ஊர்த்வ புன்றம், பாசுரப்பாடல் எல்லாம் வெறும் வேஷம் என்று சந்தேகிக்கிறேன்.
ஐயையோ, இது என்ன பேச்சு? அபசாரம், அபசாரம்.
அபசாரமும் இல்லை, உபசாரமும் இல்லை. உம்முடைய பெண்ணாசையை மறைப்பதற்காக இந்த மாதிரி வேஷம் போடுகிறேன். உம்மைப் போல் இன்னும் சிலரையும் நான் பார்த்திருக்கிறேன். பெண்ணாசை பித்துப்பிடித்து அலைகிறவர்கள். அப்படி என்னதான் பெண்களிடம் காண்கிறீர்களோ அதுதான் எனக்கு தெரியவில்லை. எனக்கு எந்த பெண்ணை பார்த்தாலும் வெறுப்பாகவே இருக்கிறது.
தம்பி, பெண் பித்தி பிடித்து அலைகிறவர்கள் சிலர் உண்டு. ஆனால் அவர்களோடு என்னை சேர்க்காதே. நான் வேஷதாரி அல்ல. நீ அவ்விதம் சந்தேகிப்பது ரொம்ப தவறு.
அப்படியானால் பல்லக்கில் வந்த அந்த பெண்ணிடம் ஓலை கொடுக்கும்படி என்னை ஏன் கேட்டீர்? அதிலும் இன்னொரு மனுஷன் மணம் புரிந்து கொண்ட பெண்ணிடம் மனதைச் செலுத்தலாமா? நீர் கடம்பூர் மாளிகைக்கு வரவேண்டும் என்று சொன்னதும் அவளை பார்ப்பதற்குத்தானே. இல்லை என்று சொல்ல வேண்டாம்.
இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அதற்கு நீ கூறிய காரணம் தவறு. வேறு தகுந்த காரணம் இருக்கிறது. அது பெரிய கதை.
குதிரை இன்னும் வரக்காணோம். அந்த கதையைத்தான் சொல்லுங்களேன், கேட்கலாம்.
கதை என்றால் கற்பனை கதையல்ல, உண்மையாக நடந்த கதை, அதிசய வரலாறு. கேட்டால் திகைத்து போவாய். அவசியம் சொல்லத்தான் வேண்டுமா?
இஷ்டமிருந்தால் சொல்லுங்கள்.
ஆம், சொல்லுகிறேன். கொஞ்சம் எனக்கு அவசரமாக போக வேண்டும். இருந்தாலும் சொல்லிவிட்டு போகிறேன். மறுபடியும் உன்னிடம் ஏதாவது உதவி கோரும்படி இருந்தாலும் இருக்கும். அப்போது தட்டாமல் செய்வாய் அல்லவா?
நியாயம் இருந்தால் செய்வேன். உங்களுக்கு இஷ்டமில்லாவிட்டால் ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
இல்லை இல்லை, உன்னிடம் கட்டாயம் சொல்லியே தீர வேண்டும். அந்த இரண்யாசுரன் பழுவேட்டரையரின் இளம் மனைவி இருக்கிறாளே, நான் ஓலை கொண்டு போகச் சொன்னேனே, அவள் பெயர் நந்தினி. அவளுடைய கதையை நீ கேட்டால் ஆச்சரியப்பட்டு போவாய். உலகில் இப்படியும் அக்கிரமம் உண்டா என்று பொங்குவாய்.
இந்த முன்னுரையுடன் ஆழ்வார்க்கடியான் நந்தினியைப் பற்றிய கதையை ஆரம்பித்தான்.
ஓடம் கொள்ளிடத்து வடகரையிலிருந்து தென்கரை வர்ற வரையில பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸ்ரீரங்கம், திரு ஆனைக்கா, காவேரிக்கும் கொள்ளிடத்துக்கும் இடையே ஆற்றிடைக்குறைன்னு இலக்கியத்தில் குறிப்பிடுற நிலப்பகுதியில அருகருகே உள்ள தலங்கள். காவிரி நதி தொடர 5 தலங்கள் பஞ்சரங்கம், அதுல ஒன்று ஸ்ரீரங்கம். பஞ்சபூத தலங்கள்ல நீர் தத்துவம் கொண்ட அப்புத்தலம் திரு ஆனைக்கா. திருப்பனந்தாள், இது கடம்பூருக்கு தென்மேற்கே 27 கிலோமீட்டர். பழமண்ணி படிக்கரை. என்னங்க கதையில இந்த பேர் வரலையேன்னு யோசிக்கிறீங்க இல்லையா? ஆமா, இது வரைக்கும் வரல. நேர்களே, இந்த நாவலை நமக்கு அளித்த கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி ராக்கி அவர்கள் பிறந்து வளர்ந்த புத்த மங்கலமும் பழமண்ணி படிக்கரையும் அருகருகே உள்ள சிற்றூர்கள். மயிலாடுதுறைக்கு வடமேற்கே 18 கிலோமீட்டர். வழியில 15வது கிலோமீட்டர்ல மணல்மேடுன்னு ஒரு ஊர் வரும். அங்கிருந்து இந்த 2 ஊர்களுக்கும் போயிடலாம். விசாரிச்சுக்கிட்டு போங்க. ரம்மியமான இயற்கை சூழல் ரெண்டு பக்கமும். வீராணமேரி கடம்பூர் வழியா வந்த 15 கிலோமீட்டர் தென்கிழக்கே கொள்ளிடத்தின் தென்பகுதி. நந்தினி, இந்த பேருக்கு மனத்தை களிப்படையச் செய்பவள்னு அர்த்தம். காமதேனுவின் மகளுக்கு நந்தினின்னு பேரு. நந்தகோபரின் பெண்ணாக இருந்த மகா மாயை, அவளுக்கும் நந்தினி தான் பேரு. ஆழ்வார்க்கடியான சீண்டிட்டு விஷயங்களை கிரகிக்க பார்க்கறான் வந்தியத்தேவன். பல்லக்கில் வந்த பெண்ணுகிட்ட ஓலை கொடுக்கும்படி என்ன ஏன் கேட்டீங்க? கதைனா கற்பனை கதையில்ல, உண்மையா நடந்தது. கேட்டா திகைச்சு போயிடுவ. சரி, நாமும் கேட்கலாமே.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.